வார்த்தைகளே இல்லைங்க. இன்னைக்கு இந்தியா கிரிக்கெட்டில் வந்து ஜெயிச்சிருச்சுங்க நியூசிலாந்தை. ஒரு கட்டத்தில் செம்மையாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன் நியூசிலாந்து ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணி நல்ல ஒரு இரநூத்தி ஐம்பத்தி நாலு அடித்தாங்க, ஸ்கோர் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்தியா பேட்டிங் பண்ணாங்க. அந்த ஸ்கோரை வந்து இந்தியா வந்து ரீச் பண்ணுறதுக்காக கடினமாக போராடினாங்க. ஒவ்வொரு விக்கெட்டாக ஒவ்வொரு விக்கெட்டாக போய்கிட்டு இருந்தது. அந்த சூழ்நிலையில் இந்தியா வந்து கேஎல் ராகுல் வந்து சிறப்பாக விளையாடி சிக்ஸு ஃபோருன்னு அடித்து நல்ல ஒரு ஸ்கோருக்கு வந்து இந்தியாவை கொண்டு போய் இந்தியா வந்து கிரிக்கெட்டில் வந்து வின் பண்ணுச்சுங்க. இந்த ஒரு மூமெண்ட்டை இந்தியாவே கொண்டாடுதுங்க. ஜெய்ஹிந்த். எல்லாரும் வந்து தலை எட்ஜு சீட்டில் உட்காந்து வேடிக்கை பார்த்தாங்க. அந்த அளவுக்கு வந்து நியூசிலாந்து டஃப் கொடுத்தாங்க. முதல் போன ஒரு மேட்ச்சில் வந்து இந்தியா நியூசிலாந்தை ஈஸியாக ஜெயித்தாங்க. ஆனால் இந்த மேட்ச்சில் வந்து நியூசிலாந்து கூட போராடி தான் வெற்றி பெற வேண்டியது இருந்தது. ஆக மொத்தத்தில் இந்தியா வந்து வெற்றி பெற்றாங்க. இந்த மகிழ்ச்சியை கொண்டாடுவோம்.